மாயா ரேவதியை மடக்கி பிடித்து மகேஷ் எங்கே என்று விசாரிக்க எனக்கு தெரியாது, ராஜாவுக்கு தான் தெரியும் என்று சொல்கிறாள். சிவனாண்டி, சந்திரகலா ஆகியோர் மகேஷை கண்டு பிடித்து தர சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட சொல்லி ஏற்றிவிட மாயாவும் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். அதன்பின் சாமுண்டீஸ்வரி வீட்டில் அனைவரும் இருக்கும் போது மாயாவுடன் அங்கு வரும் போலீஸ் மகேஷ் காணாமல் போனது குறித்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்ல கார்த்திக், சாமுண்டீஸ்வரி ஆகியோர் எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்கின்றனர். அப்போது மாயா போய் சொல்றாங்க, கைது பண்ணி விசாரிங்க என்று சொல்ல போலீஸ் அப்படியெல்லாம் அவசர அவசரமாக யாரையும் கைது செய்ய முடியாது என்கின்றனர். உடனே சாமுண்டீஸ்வரி என்ன மாயா, நீ போலீசாரோட வந்தா நாங்க பயந்து விடுவோமா, உண்மையில் அந்த மகேஷ் எங்க என்று யாருக்கும் தெரியாது என்று சொல்ல மாயா ஏமாற்றத்துடன் கிளம்பி செல்கிறாள். பிறகு கார்த்திக் டாக்டரை சந்தித்து கூடிய சீக்கிரம் மகேஷ் சரியாக வேண்டும், இதுக்கும் ரேவதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து மைதிலி தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்க முத்துவேல் அவளை தவறாக தீண்டுகிறான். இந்த விஷயம் ரேவதிக்கு தெரிய வர அவள் கார்த்தியிடம் சொல்லி கவனிக்கிறேன் என்று சொல்கிறாள். மைதிலி கார்த்திக்கு தெரிந்தால் என்ன செய்வது என்ற பதற்றம் உருவானாலும் ஒரு கட்டத்தில் தெரிந்தால் சமாளித்துக் கொள்ளலாம் என்று முடிவுக்கு வருகிறாள். தொடர்ந்து கார்த்திக்கு அபிராமிக்கு திதி கொடுக்க 2 நாள் அசைவம் சாப்பிடக் கூடாது என்று சொல்ல இதை சந்திரகலா கேட்டு விடுகிறாள். கார்த்தியை எப்படியாவது சாப்பிட வைத்து விட வேண்டும் என்று திட்டம் போடுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை பார்ப்போம்.